வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த சீசனில் நம்மளுக்கு மறுபடியும் மல்பெரி வந்து பழங்கள் வர தொடங்கியிருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மல்பெரி தான் போட்டிருக்கேன். நல்லா வந்து ட்ரிம் பண்ணி விட்டேங்க. ஹைட்டாக போயிருச்சு மரம். சரி, இதுக்கப்புறம் அப்படியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கிளை வரைக்கும் எல்லாமே ட்ரிம் பண்ணிட்டேன். ஒரு கிளையை மட்டும் என்னால் வந்து வெட்ட முடியல. ரொம்ப ஸ்ட்ராங்குங்க இந்த குச்சி. அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளால் கட்டரில் கூட கட் பண்ண முடியல. அது வளைஞ்சு அப்படியே நின்றுருச்சு. அதில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரான்ச்சஸ் வந்து மல்பெரி நிறைய வச்சுருக்குங்க. சீசனோட ஃபஸ்ட்டு மல்பெரிகள் வந்து அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம தோட்டத்தில் இனிப்பான பழம் அப்படின்னா இந்த மல்பெரிகள் தான். நம்மளோடது வந்து மீடியம் சைஸ் மல்பெரி. இதுலேயே லாங் மல்பெரி இருக்குங்க. அது இன்னும் நல்லா நீளமாக இருக்கும். நானும் அது வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் எனக்கு கிடைக்கலைங்க. மல்பெரி நம்ம கட்டிங்ஸை வந்து வெட்டி வெட்டி மாற்றி வச்சோம்னா நிறைய செடி வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய பழம் கிடச்சிதுன்னா நம்ம மல்பெரியிலையும் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாங்க. மல்பெரி ஜாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு நிறைய பழங்கள் சேர்ந்தால் நம்ம மல்பெரி ஜாம் பண்ணலாம். இன்றைக்கி மல்பெரி, இலந்த பழம், ஸ்வாட் பீன்ஸ், கொய்யாப்பழம், வெண்டைக்காயின்னு எல்லா ஹார்வெஸ்ட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. நம்மளோட இலந்த பழம் மரத்துக்கு கீழே நம்ம போன வருஷம் வச்ச இந்த கத்திரிக்காய் செடிகளில் வந்து இன்னுமே வந்து காப்பு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துங்க இந்த செடி நம்ம வந்து விதை போட்டு கொண்டு வரல. நான் வந்து அக்ரி இன்டெக்ஸில் நாற்றாக தான் வாங்கிட்டு வந்தேன். 4 வெரைட்டி நாற்று வாங்கிட்டு வந்தேன். இந்த பச்சை குண்டு கத்திரி, நீல உஜாலா கத்திரி, வெள்ளை கத்திரி, கருப்பு கத்திரின்னு சொல்லிட்டு இந்த நாலுமே பார்த்திங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு வந்து காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது. நம்ம விதை போட்டு வந்தால் செடிகளில் எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த நாற்று வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்லாவே வந்து நாற்றுகள் ஆரோக்கியமான நாற்றுக்கள். இந்த சீசனுக்கு இப்போ நான் வெண்டைக்காய் செடிகள் வச்சு விட்டுருக்கேன். இது நீங்கள் பார்க்குறது சிவப்பு வெண்டை. செடியிலிருந்து எல்லாமே அதோட தண்டுகள் எல்லாமே சிகப்பு கலராக வரும். நான் பச்சை வெண்டை, சிவப்பு வெண்டை, யானை தந்த வெண்டை மூணும் விதை போட்டேங்க. எனக்கு பச்சை வெண்டையில் கொஞ்சம் நீளமாக வந்திருக்கிறது ஒரு பார்த்தா யானை தந்த வெண்டை மாதிரி தான் தெரியுது. வெண்டை இந்த தடவை இன்னும் செடிகள் சூப்பராக வளரலை அப்படின்னு தான் சொல்லணுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த இலந்த பழம் மரத்தில் வந்து எக்கச்சக்கமான இலந்த காய்கள் வந்து காய்ச்சிருக்குங்க. நல்லா பழமாக ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு பழமும் நல்லா குண்டு குண்டாக இருக்குங்க. நல்லா மஞ்சளாக, ஆரஞ்சாக, கோல்டன் கலராக பழுக்குது. நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இலந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. மயில், செம்பூத்து, குருவிகன்னு சொல்லிட்டு. நான் இன்றைக்கி வந்து செடிகளை வளைச்சி வளைச்சி இந்த மல்பெரியை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் இலந்த பழம், சரி இன்றைக்கி பழங்களை எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னாங்க இந்த மயில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கூட விட மாட்டேங்குது.
கொய்யாப்பழம் வந்து லேசாக பழுக்க ஆரம்பிச்சுன்னே அணில் வந்து சாப்பிட்ருதுங்க. நாமளும் சரி பாவம் அவங்க கொஞ்சம் சாப்பிட்டும் நமக்கு வைக்கட்டும்னு பார்த்தா ஃபுல்லாமே அவங்களே சாப்பிட்றாங்க. அதனால் இன்றைக்கி நான் காலையிலேயே என்ன பண்ணேன், எல்லா செடிகள்லேயும் நல்ல பழமாக இருந்த பழங்கள், காய்கறிகள் பெருசாக நம்மளது எடுக்கிறது இல்லை, இருந்தாலும் பழங்களை எடுத்து சாப்பிட்ருதுங்களா. அதனால் ஃபஸ்ட்டு பழங்களை பாருங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். வெந்தயக்கீரை க்ரோ பேக்கில் ரெடியாக இருக்குங்க. வெந்தயம் லேசாக தூவி விட்டாலே நம்மளுக்கு வெந்தயக்கீரை சூப்பராக வந்துடும். இன்றைக்கி ரோசஸில் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. டபுள் ஷேட் ரோஸு, அப்புறம் வந்து பிங்க் ரோசஸ் அப்படின்ட்டு. இது வந்து அப்படியே கொஞ்சம் நீளமாக நான் ஏன் எடுக்கிறேன் அப்படின்னா ஃப்ளவர் வாஷில் போடுவாங்க. இந்த பேபி பிங்க் ரோஸ் ரொம்ப அழகாக இருக்கும். கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வராமல் வந்துக்கிட்டேன். இருந்தாலுமே நம்ம கையிலேயே வளைச்சா வர அளவுக்கு தான் நம்ம தண்டுகள் இருக்குது. பூக்கள் ரொம்ப அழகழகாக இருக்குங்க. காஷ்மீரி ரெட் ரோஸ் ரொம்பவுமே விரிஞ்சு போச்சு. இனி எடுத்தோம்னா உதிர்ந்துரும். அதனால இந்த கொஞ்சம் இன்றைக்கி விரிஞ்ச அழகழகான இந்த ரோசஸும், அப்புறம் ஒரு ஜெர்பரா வந்து 2-3 விரிஞ்சுது. ஒரு ஜெர்பரா பறிக்காமையே விட்டாச்சுங்க. ஒன்று எடுத்துக்கிட்டேன், தண்ணியில் போட்டு விடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்னொன்று வந்துருச்சு. முதல் வந்தது கொஞ்சம் வெளுத்து போயிடுச்சு. சரி இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்ததை எடுத்துட்டேங்க. அழகாக இருக்குங்க இந்த பூவு. நம்ம கல்யாண மண்டபம் டெக்கரேஷன்லலாம் வைப்பாங்க. அப்புறம் ரெயின் லில்லி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். தண்டு நல்லா நீள நீளமாக இருந்ததுங்களா. சரி இந்த ஃப்ளவர் வாஷில் போட்டுட்டா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு 2 நாளைக்கு தண்ணியில் இருந்தால் நல்லாவே இருக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டில் இந்த பூக்களையும் கொஞ்சம் பறிச்சாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி கிடச்ச ஹார்வெஸ்டெல்லாம் இதுதான். ஸ்வாட் பீன்ஸு, வெண்டைக்காய், மல்பெரி பூக்கள், கத்திரிக்காய் கூட ஃபுல்லாக. கத்திரிக்காயில் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்மளுக்கு எல்லா வெரைட்டிலையும் கிடச்சிருக்குங்க. இந்த பச்சை குண்டு கத்திரியில் குட்டி குட்டியாக இருக்கிறத வச்சு நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுவேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். மற்றதெல்லாம் பொரியல், சட்னி கடையை அப்படின்ட்டு யூஸ் பண்ணிக்குவேன். ஹார்வெஸ்டெல்லாம் அவ்வளோதாங்க. ரெண்டு மூணு கூடை நிறைஞ்சிருச்சு. நீ எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிக்க வேண்டியதுதாங்க. பார்த்திங்களா, 3 கூடையில் வந்துட்டு இதில் செர்ரி இந்த தேங்காய் தொட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். செரி கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. ஹார்வெஸ்ட்டை வந்து தோட்டத்துலேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். நான் அப்படி நம்ம தோட்டத்து காய்கறிகள்ங்கிறதுனால பெருசாக உடனே கழுவ மாட்டேன். மருந்து ஒன்றும் நம்ம கொடுக்கறதில்ல. கத்திரிக்காய் ஒரு கவரில், வெள்ளை கத்திரியை தனியாக போட்டேன், பச்சையும் ஊதாவையும் தனியாக ஒரு கவரில் போட்டாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செரி பழத்தை அப்படியே வச்சுட்டேன். சரி இந்த சாயந்தரம் ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
இந்த ஸ்வாட் பீன்ஸை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இது நீளமாக இருக்கிறதுனால நல்லா டப்பா நீளமாக வேணும். அப்படியே போட்டு வச்சோம்னா ஒரு வாரம்னாலுமே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் வெண்டைக்காய்களை வந்து இன்னொரு டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். வெண்டைக்காய் இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்துனோம்னா நம்மளுக்கு ஒரு பொரியல் பண்ணிக்கலாங்க. இந்தாங்க இன்றைக்கி நம்ம தோட்டத்து அறுவடை. அதை வந்து பாதுகாப்பாக எடுத்து வச்சாச்சு. மற்ற பழங்கள் இதையெல்லாம் வெளியவே வச்சுட்டேன். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கழுவிட்டு சாப்பிட்லாம். இந்த ஒரு கொய்யாப்பழம், மல்பெரி, இந்த இலந்த பழம் இதையெல்லாம் வந்து வெளியே வச்சுட்டு இந்த பூச்சி போகாமல் இருக்கிறதுக்கு கூடையை போட்டு மூடி வச்சாச்சுங்க. நம்மளுக்கு வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பூக்கள் எல்லாம் வந்து ஃப்ளவர் வாஷ்க்கு உருளிக்கும் மாற்றியாச்சுங்க. அழகாக வந்து பழைய பூக்கள்லாம் வாடிடுச்சு. நான் நம்ம கார்டனில் இருக்கிற பூவே தான் எடுத்து எடுத்து போட்டு வைப்பேன். இன்றைக்கி பறிச்சுட்டு வந்து இந்த ரோசஸ் ஜெர்பராலாம் போட்டு ஃப்ளவர் வாஷ் சூப்பராக வச்சாச்சுங்க. உருளியில் வந்து 7 டேஸ் ரோசஸில் நிறைய பூக்கள் பூத்துருக்கு. அதையும் கொண்டு வந்துட்டேன். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பூக்கள் வைக்கும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ஃப்ளவர் வாஷ் வீட்டுக்குள்ளேயும் பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போவுமே டெய்லி நான் பூ கிடைக்கிறதுனால இந்த மாதிரி வச்சு விடுவேன். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.